அன்பு நேயர்களுக்கு கிருஷ்ணாவின் பணிவான வணக்கங்கள். அதாவது இந்த காணொலியில் ரெண்டு விஷயங்களை பத்தி நான் பேச போறேன். ஒண்ணு, கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த வைஷ்ணவி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர், ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை வெளியிட்டு கட்சியிலிருந்து வெளியில போறதா சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, உண்மையிலேயே விஜய் யார், விஜயின் தந்தை யார், விஜயினுடைய தாயார் யார் அப்படி என்பதை ஆதாரத்தோடு காணொலியோடு இந்த காணொலியில் நான் பேச இருக்கிறேன். அதாவது முதல்ல கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய வைஷ்ணவி, இந்த அம்மா வந்து விஜய் அவர்கள் மீது ரொம்ப கிரேஸ், ரொம்ப பாசம். அதாவது கொள்கை கோட்பாடு இந்த அடிப்படையில் விஜயை நேசிப்பவர்கள் அதாவது இவங்க கிடையாது. இவங்களுக்கு விஜயை ரொம்ப பிடிக்கும், விஜயின் அழகை ரொம்ப பிடிக்கும். ஆகையால் தமிழக வெற்றி கழகத்தில் இவர்கள் சேர்ந்து, அதாவது சின்ன வயசுல இருந்து சேர்த்து வச்ச அஞ்சு லட்சம் ரூபாயை நான் செலவு பண்ணிட்டேன், தற்போது என்னை பெண் என்கிற ஒரு காரணத்தினால் ஒதுக்குகிறார்கள். வைஷ்ணவ அவங்க வைஷ்ணவி அவர்களை வந்து நீங்க ஒரு பொண்ணு, உன்னுடைய வளர்ச்சி எங்களுக்கு பிடிக்கல, அதாவது இணையதளத்தில் ரொம்ப வேகமாக வளர்ந்து விட்டீர்கள், ஆகவே உங்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படும் அப்படின்ற ரீதியாக வைஷ்ணவி புறக்கணிக்கப்படுவதாக சொல்லி அவர் வந்து கட்சியை விட்டு விலகிறன்னு சொல்லி இருந்தாரு. நான் இதை குறித்து இருபத்தி நான்கு மணி நேரம் வீடியோ போடக்கூடாது அப்படின்னு ஒரு இதுல இருந்தேன். ஏன்னா ஒரு தவறு நடந்திருக்கு, அந்த தவறுக்கு அந்த கட்சியினுடைய தலைவர் என்ன எதிர்வினை ஆற்ற போகிறார், அதாவது பாதிக்கப்பட்ட ஒரு பெண் கட்சியை விட்டு வெளியில போறதுக்கு சொன்ன காரணங்கள், அந்த காரணங்களை அந்த தலைவர் எப்படி எடுத்துக்கொள்ள போகிறார், பதில் சொல்ல போகிறார்னு வெயிட் பண்ணோம். இப்படியே வெயிட் பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் முடிஞ்சிடும், விஜயும் வாயை திறந்து எதுவும் பேச போறது இல்லை அப்படி என்பது ஊர்ஜிதமான பிறகுதான் இந்த வீடியோவே. அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய முன்னோடிகள், அதுல வந்து அம்பேத்கர், பெரியார் இவங்களை தாண்டி பெண்கள் என்று சொன்னால் வேலு நாச்சியார் அவர்கள், அஞ்சலை அம்மாள் அவர்கள், இவங்க ரெண்டு பேரும் தான் எங்களுடைய முக்கிய முன்னோடிகள் அப்படின்னு சொல்லி பெண்களை முன்னிறுத்தி விஜய் வந்து கட்சியை வந்து தொடங்கினார். ஆனா வைஷ்ணவி வைக்கிற குற்றச்சாட்டு, நான் ஒரு பெண் என்கிற ஒரே காரணத்திற்காக என்னை புறம் தள்ளுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவர் என்ன வினையாட்சி இருக்க வேண்டும்? உடனடியாக ஒரு பிரஸ் ரிலீஸ் தந்திருக்கணும். வைஷ்ணவி அவர்கள் பொறுமை காக்க வேண்டும், நான் ஜனநாயக படத்தில் படப்பிடிப்பில் இருக்கிறேன், நான் வந்து வைஷ்ணவி அவர்களை பார்த்து பேசி அந்த பிரச்சனையை என்னன்னு நான் பாக்குறேன்னு சொல்லியிருக்கணும் ஒரு தலைவராக. அப்படி இல்லையா அந்த கட்சியினுடைய அவரெல்லாம் பொதுச் செயலாளராக ஏற்றுக்கவே முடியாது. டவுசர் பாண்டி, அதாவது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், டவுசர் பாண்டியன் யார் சொன்னா கோயம்புத்தூர்ல பாவ டவுசரை கிழிச்சு விட்டாங்க, ஆகவே அந்த நாள் அப்படி சொன்ன. அவர் என்ன பண்ணிருக்கணும், அவராவது ஏதாவது அறிக்கை விட்டு இருக்கணும். ஏன்னா இந்த பிரச்சனைக்கு மொத்த காரணமே புஸ்ஸி ஆனந்த் தான். அவருக்கு தேவை பணம், பணம் கொடுப்பவர்களுக்கு மட்டும்தான் பொறுப்பு. இப்படி பல பேர் கட்சியை விட்டு வெளியே போயிட்டு இருக்கிறாங்க. ஏம்பா ஆனாகப்பட்ட தாடி பாலாஜியே தலையில தட்டி ஓரமா உட்கார வச்சவர் தான் புஸ்ஸி ஆனந்த். அதுக்கும் மேல போனீங்கன்னா S A Chandrasekhar S A Chandrasekhar அவர்களுடைய அந்த வேரையே புடுங்கி ஓரமா போட்டவர் தான் புஸ்ஸி ஆனந்த்.
அப்படி இருக்கும்போது வைஷ்ணவிக்கு நியாயம் நியாயம்லாம் கிடைக்காது. இப்படி சினிமாக்காரன் பின்னாடி போனா இப்படிதான் வந்து நிக்கணும் அப்படி என்பதற்கு வைஷ்ணவி ஒரு உதாரணம். தலைவர்களை இளைய சமூகம் தேர்ந்தெடுக்கும் போது இந்த அழகு, இந்த மேலோட்டமான பார்வை, இந்த அடிப்படையில் தேர்ந்தெடுத்தால் வைஷ்ணவி மாதிரி தெருவுல தான் நிக்கணும். தெருவுல மீன்ஸ் அரசியல் ரீதியாக. மற்றபடி அவங்களுக்கு குடும்பம் இருக்கு, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க. அது இத்தனைக்கும் வந்து அவங்களுடைய குடும்பம் தாத்தா அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாரம்பரியம், அவர்களுடைய தாயார் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாரம்பரியம். இந்த பாப்பா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, விஜய் ரசிகராக இருந்த ஒரு காரணத்தினால் விஜயை வந்து பின்பற்றி இருக்கிறார்கள். அவர்களுக்கு பின்பற்றியதன் விளைவு பின்விளைவு இவ்வளவு மோசமா இருக்கு. இது வந்து விஜய் அவர்கள் தமிழன், அதாவது தமிழருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்து அரசியலுக்கு வந்தவர் அப்படின்னு பல பேர் நினைச்சிட்டு இருந்தா அது சுத்தமான ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா விஜய் அரசியலுக்கு தானாக வந்தவர் அல்ல, ஒரு சில சக்திகளால் இழுத்து வரப்பட்டவர். திராவிட முன்னேற்ற கழகத்தை தோல்வி அடைய செய்ய வேண்டும் என்றால் சிறுபான்மையின மக்களுடைய வாக்குகளை பிரிக்க வேண்டும். அதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரிபட்டு வராது, மற்ற எந்த கட்சிகளும் சரிபட்டு வராது. ஆக புதிதாக களம் இருக்க நமக்கு ஒரு ஆள் தேவை. அப்படி பிடிக்கப்பட்ட ஒரு பீஸ் தான் விஜய். ஆக அவர் வந்து ரெய்டுக்கு பயந்து, ஈடிக்கு பயந்து வேற வழி இல்லாம கட்சியை ஆரம்பிச்சுட்டு என்ன பேசுறோம் எப்படி பேசுறோம்னு தெரியாம இந்த அணில் குஞ்சுகள் கிட்ட மாட்டிக்கிட்டு அவரு படுற அவஸ்தை ஐயோன்ற அளவுக்கு பாவ மனுஷன் கதறி போய் தான் சென்னையில அந்த பிரஸ் மீட், அதாவது நான் என் வேலையை பார்க்க போறியா, உங்க வேலையை போய் பாருங்கயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனது. அந்த பிரஸ் மீட்டிலும் ஒரு அரசியல். இவர் எங்க போறாரு? ஷூட்டிங்க்கு போறவர். ஒரு சின்ன செய்தியை கூட வெளியே கசிய விடாமல் நேரா மதுரைக்கு போய் அங்க இருந்து ஷூட்டிங்க்கு போயிருக்கலாம். இவரு தான் வரன்ற விஷயத்தை எல்லாத்தையும் வெளியில சொல்லிட்டு அங்க மக்களை எல்லாம் கூட செய்து விட்டு, பாவம் ஒரு பாட்டி சோறு கூட ஆக்க மாட்டேன், விசைய பார்க்காம நான் போக மாட்டேன் அப்படின்னு காலையில இருந்து ஒரே பைட்டா எடுத்து நியூஸ் சேனலுக்காக போட, கடைசியில விஜய் அவர்கள் ஒரு பேட்டி, முதல் முறையாக விஜய் அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும்தான் பேசினார். யாரும் கேள்வி எல்லாம் கேட்கல. அவர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு, அதாவது இதான் நான் என் வேலையை பார்க்க போறேன் ஜனநாயகன் படப்பிடிப்புக்காக, ஆக நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு. கடைசியில அணுகு குஞ்சுகள் மரம் விட்டு மரம் தாவி சாலையில் விழுந்து நசுங்கி, அதை என்ன சொல்றதுன்னு தெரியல. தமிழ்நாட்டை சீர்கெடுக்க வந்த ரெண்டு கட்சின்னா ஒண்ணு சீமான், இன்னொன்னு விஜய். இளைய சமூகத்தை, அரசியல் சக்தியை நாசமாக்கி கொண்டிருப்பவர்கள் இந்த ரெண்டு பேரும் தான். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய் அவர்களை வந்து சீமான் தன்னுடைய தம்பி தம்பி தம்பின்னு அப்படியே பாசத்துல உருகுவார் இல்லையா? ஆனா இந்த சீமானினுடைய தம்பிகள் ஆமை குஞ்சுகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அணில் குஞ்சுகள் மேல போர் தொடுத்திருக்காங்க. அது எந்த விதமான போர்னா, வழக்கமா இந்த லேப் டெஸ்ட் எடுப்பானுங்க. அந்த டெஸ்ட் விஜய்க்கும் எடுத்தாங்க. எடுத்து எங்கேயோ இருந்த பழைய வீடியோவை கட் பண்ணி ஒட்டி எடுத்து கொண்டு வந்து, அதுல ஒண்ணும் இல்ல, எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களுடைய மனைவி விஜய் அவர்களுடைய தாயார்னு சொன்னா கூட விஜய் கோச்சுப்பார். ஏன்னா இப்ப அவர் அப்பா அம்மாவை வீட்லயே சேர்க்கறது இல்ல. எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களுடைய மனைவி சோபா அவர்கள் வந்து ஒரு அந்த பேட்டியில சொல்லியிருக்காங்க, என்னுடைய தாயும் தகப்பனும் ஹைதராபாத்ல இருந்து மியூசிக், அதாவது இசை கச்சேரிக்காக தமிழ்நாட்டுக்கு வந்தவர்கள், நாங்கள் பிழைக்க வந்தவர்கள் அப்படின்ற தோணியில அந்த பேட்டி இருக்கும். அதை கட் பண்ணி எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் ஒரு பேட்டியில என்ன சொல்றாருன்னா, எனக்கு தமிழ் சுத்தமா பேச வராது, அதுக்கப்புறம் என்ன பேசியிருக்காருன்னு தெரியல, அதுக்கு முன்னாடி என்ன பேசியிருக்காருன்னு தெரியல. அதை கட் பண்ணி ரெண்டையும் ஒட்டி போட்டு விஜய் தமிழனா அப்படின்ற ஒரு கேள்வியை இந்த ஆமை குஞ்சுகள் அணில் குஞ்சுகள் மேல தன்னுடைய போரை தொடங்கி இருக்கிறார்கள். விஜய் தமிழராக இருந்தால் என்ன, தெலுங்கராக இருந்தால் என்ன, கன்னடராக இருந்தால் என்ன, மலையாளியாக இருந்தால் என்ன, அவர் திராவிடர், அதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. விஜயை நாங்கள் அரசியல் ரீதியாக அவர் செயல்பாடுகள் ரீதியாக விமர்சனம் செய்வோமே தவிர இவர் யாரு, இவர் யூரின் எடுத்து டெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற வேலை எல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை. இப்போ சீமானுக்கு ஆட்சியை பிடிக்கணுமா? அவசியமே கிடையாது. கல்லா போட்டி ரொம்பனா போதும். விஜய்க்கு ஆட்சியை பிடிக்கணுமா? வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவருக்கு இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரக்கூடாது. அதற்கு தடை போட வேண்டும் என்றால் சிறுபான்மையின மக்களுடைய வாக்குகளை அவர் வந்து பிரிக்கணும். அப்படி பிரிக்கணும்னு பார்க்கும்போது விஜய் அவர்களை அரசியலுக்கு கொண்டு வர வேண்டும். அப்படி அவர் இழுத்து வரப்பட்டிருக்கிறார். பாவம் சார், அவரு உண்மையிலேயே படம் நடிச்சுக்கிட்டு நிம்மதியா எங்கேயோ அவர் மாட்டில் இருந்தார். அவரை இடியை வச்சு, இன்கம் டாக்ஸ் ரெய்டு வச்சு மிரட்டி இப்ப கொண்டு வந்து நடுத்தெருவுல நிறுத்தி இருக்கிறார்கள். இந்த நடுத்தெருவுல நிறுத்தினத ஆதவ அர்ஜுனாவுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு, புஸ்ஸி ஆனந்துக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்கு. இவர்களுடைய தனிப்பட்ட அரிப்பை சொரிந்து கொள்வதற்காக விஜயை பகடைக்காயாக மாற்றி இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் அவர்கள் ஆட்சியை பிடிப்பாரா அப்படின்னு கேட்டா சத்தியமா வாய்ப்பில்லை ராஜா. ஆனால் அவர் களத்தில் தொடர்ச்சியாக நின்றால் ஒரு நாள் நிச்சயம் வெல்வார், அதற்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அவர் அப்படி மக்கள் கிட்ட நின்று அரசியல் செய்வாரான்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த கோயம்புத்தூர்ல அடிச்சு பிரிச்சு எடுத்துட்டானுங்க, மரத்துல இருந்து குதிக்கிறானுங்க, அணில் குஞ்சுகள் தான் நாங்க அப்படின்றத ப்ரூவ் பண்றானுங்க. விஜயே மிரண்டு போயிட்டார். இந்த இசட் பாதுகாப்பு என்பது விஜய்க்கு வெளியில இருந்து வருகிற அந்த த்ரெட்டை தடுக்கிறதுக்காக இல்லை, விஜய்க்கு விஜயினுடைய ரசிகர்களால் வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை தடுப்பதற்காகத்தான் இந்த இசட் பாதுகாப்பு அப்படி என்பதை கோயம்புத்தூர்ல நம்ம பார்த்தோம். விஜய் அவர்கள் நொந்து நூலாகி உண்மையிலேயே வெளியில சொல்ல முடியாம அப்படியே குமுறிக்கிட்டு இருக்காப்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிஞ்ச உடனே இவரை பிடித்திருக்கிற அந்த பார்ப்பன ஆர் எஸ் எஸ் அந்த சக்தி விட்டு கைவிட்டுரும். ஏன்னு கேட்டா இதுக்கு மேல அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, நீ வெளியில போப்பா அப்படின்ட்டு சந்தோஷப்படுகிற முதல் ஆள் விஜயாகத்தான் இருக்கும். அவர் கொடுக்கிற பிரஸ் மீட் என்னவாக இருக்கும்னா, பா சாமி போதும்டா, என்னை பிடிச்ச சனியை என்னை விட்டு போயிடுச்சு, நான் அரசியலை விட்டு போகிறேன், நான் போய் படம் நடிக்க போறேன், நீங்க பழையபடி போயிட்டு எனக்கு கட் அவுட் வச்சு பாலாபிஷேகம் பண்ணி டிக்கெட்டை நான் விற்கிற பிளாக்ல விற்கிற டிக்கெட்டை வாங்கி எனக்கு வந்து படம் பார்த்து என்னுடைய கல்லாப்பெட்டியை நிரப்புங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய்கிட்டே இருப்பார். அப்போ இந்த வைஷ்ணவி மாதிரி ஒட்டுமொத்தமாக அணில் குஞ்சுகள் நடு ரோட்டில் நிற்கும். இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த அணில் குஞ்சுகள் பத்திரமாக சீமான் சொன்ன மாதிரி ரோட்டுக்கு அந்த பக்கம் நில்லுங்க, இல்ல இந்த பக்கம் நில்லுங்க, நடுவுல நிக்காதீங்க, ஆர் எஸ் எஸ் என்னும் லாரி தண்ணி லாரி வண்டி அடிச்சுட்டு போயிட்டே இருக்கும், அதுக்கு பலியாகி விடாதீர்கள் அப்படி என்று கூறிக்கொண்டு விஜய் அவர்கள் அரசியலுக்கு டோட்டலா அன்பிட்டுங்க.
ஊழலை ஒதுக்கி ஊழலை ஒழிக்க போகிறேன், முதல்ல உங்க முதுவை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு பலமுறை சொல்லியாச்சு. நீங்கள் எதிர்த்து பேசுகிறது திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடர்ச்சியாக எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு முதல் காரணம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அஜெண்டா. சிறுபான்மையின மக்களுடைய வாக்கு உங்களுக்கு வருமா? அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்றேன், வாய்ப்புல ராஜா வரவே வராது. ஏன்னா வக்பு சட்ட திருத்த மசோதாவில் உங்களுடைய நாடகம் அம்பலம். இப்தார் நோம்புல போயிட்டு நீங்க பண்ண கூத்து அதை விட பெரிய கூத்து. ஆக இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய எதிரியாக பார்ப்பது விஜய் தான். அடுத்ததாக கிறிஸ்தவர்களுடைய வாக்கு உங்களுக்கு வருமானா அதுக்கும் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த இளைய சமூகம் ஒரு சிலர் வாக்களிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் பெரிய அதாவது பெற்றோர்கள், வயது முதியவர்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தா நிச்சயமா போட மாட்டாங்க. எனக்கு இந்த நேரத்துல ஒரு விஷயம் மட்டும் சொல்றதுக்கு ஞாபகம் வருது. இந்த வைஷ்ணவி சொல்லி இருப்பார்கள், கதறி இருப்பார்கள். என்ன சொல்லி கதறி இருப்பாங்கன்னா, எங்க அந்த கோயம்புத்தூர்ல நடந்த அந்த பிஎல்ஏ மீட்டிங்க்கு குழந்தை பசங்களெல்லாம் உள்ள விட்டாங்க. என்ன உள்ள விடவே இல்லைங்க, என்னை புடிச்சு வெளியில தள்ளிட்டாங்க. நான் பொதுச் செயலாளரை பார்த்துட்டு போறேன்னு சொன்னா அதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒண்ணு சொல்ல விரும்புற, நீங்க சீமான் சொன்ன கதையை கேட்டுட்டு வாக்குச்சாவடிக்குள்ள குழந்தைகள் எல்லாம் விடுவாங்கன்னு நம்பிக்கிட்டு இருக்கீங்க. அது கதை, சீமான் சொன்னது கதை, நல்லா ஞாபகம் வச்சுங்க. வாக்குச்சாவடிக்குள் போகிற உரிமை பதினெட்டு வயது நிரம்பிய வாக்களிக்கிற உரிமை கொண்டவர்கள் மட்டும்தான் உள்ள போக முடியும். இது தெரியாம பதினாலு வயசு, பதினஞ்சு வயசு, பதினாறு வயசு, பதினேழு வயசுல நீங்க யாரு பூத் ஏஜென்டா போட்டாலும் உள்ள அலோ பண்ண மாட்டாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுங்க. ரெண்டாவது, பூத் ஏஜென்ட் என்றவன் ஒரு கட்சியினுடைய வேர் மாதிரி, அவன் தான் அந்த கட்சியை வெற்றி பெற வைக்கிறவன். அதாவது ஒரு வாக்காளர் உள்ள வரும்போதே இந்த அதிமுக திமுகவுல இருக்கிற எந்த பூத் ஏஜென்டா இருந்தாலும் பார்த்த உடனே சொல்லிடுவான் அவன் குடும்பத்தோட ஜாதகம், அவன் தாத்தா முப்பாட்ட, இப்ப இவன் யாருன்ற வரைக்கும் அவன் அவன் பார்த்த உடனே சொல்லிடுவான். சார் அவன் அந்த ஓட் லிஸ்ட் கூட பார்க்க மாட்டான், பார்த்த உடனே சொல்லிடுவான், முருகேசன் சார் அப்பா பேரு, அப்பா பேரு இவன் சொல்லுவான். யாரே உள்ள இருக்கிறவங்க சொல்லுவாங்க, sir Murugesan சன்னா சார் காளிமுத்து சார், ஆஹ் போடலாம் போடலாம் ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி இவன் சொல்லுவான். தப்பானால் உள்ள வந்துட்டா அவன் உள்ள நுழையும் போதே எங்க ஊரே கிடையாது, இவனை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு டக்குன்னு சொல்றவனுக்கு பேரு தான் பூத் ஏஜென்ட். இது திமுக அதிமுக ரெண்டு கிட்டயுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த நிலையில நாங்களும் பூத் ஏஜென்ட் போறோம்னு சொல்லி குழந்தை பசங்களை கூட்டு உள்ள உட்கார வைக்கிறீங்க, ரைட்டு. இதை நீங்க செய்யும் போது எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் ஞாபகம் வந்தது. மிகப்பெரிய போராளி, இஸ்லாமிய மக்களுக்கு மட்டுமல்ல ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட எல்லா மக்களுக்குமான ஒரு சமூக தலைவனாக போராளியாக இருந்தவர் பழனி பாபா ஐயா அவர்கள். அவர் வந்து ஒரு பொதுக்கூட்டத்துல பேசிக்கிட்டே இருப்பாரு. அப்ப பேசிக்கிட்டே இருக்கும்போது அவர் சொல்கிற வார்த்தை என்னன்னா, அவர் எடுத்த உடனே சொல்லுவாரு, எப்பா அந்த ஏன் சின்ன குழந்தைங்களாம் உட்காந்துட்டு இருக்காங்க, எல்லாரும் பார்த்து கடை எல்லாம் கிளம்பு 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 போய் படுத்துங்க போ, நாளை எக்ஸாம் படி போங்க அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ ஒரு பையன் சொல்லுவான், எங்களுக்கு வந்து எக்ஸாம்ல முடிஞ்சு போச்சு அப்படின்னா. எக்ஸாம் முடிஞ்சாலும் பரவாயில்ல, நீ போய் வீட்டுல போய் படுப்போ, நீ இந்த அரசியலை கேட்டு ஒண்ணும் பண்ண போறது இல்லை, உனக்கு அதுக்கான வயது வரும்போது நீ நீயே வந்து அந்த அரசியலை தெரிஞ்சுக்குவ, அதனால் குழந்தைகளை வீட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவார். குழந்தைங்களை வீட்டுக்கு அனுப்பிட்டு அரசியல் பேசிய தலைவர் எங்கே?
குழந்தை பிள்ளைங்களை மட்டும் வச்சுக்கிட்டு நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை புடிச்சிருவோம் அப்படின்னு மனப்பால் குடிக்கிற விஜய் எங்கே, சீமான் எங்கே அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேள்விக்குறியை நேயர்களிடத்தில் விட்டுவிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.